காரைக்காலை அடுத்துள்ள திருமலைராயன்பட்டினத்தில் இருக்கும் புகழ்பெற்ற ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வரர் ஆலய மாசி மாத பிரம்மோற்சவ விழாவில் ஜடாயு-ராவணன் யுத்த நிகழ்வு நடைபெற்றது. காரைக்காலை அடுத்த திருமலைராயன்பட்டினத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஜடாயுபுரீஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம். இந்த ஆலயம் மாசி மக பிரம்மோற்சவ விழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் 9ஆம் நாளில் இரவு ஜடாயு-ராவணன் யுத்தம் மிக விமர்சையாக நடைபெற்றது. ராமாயணத்தில் ராமர் வனவாசம் சென்ற காலத்தில் காட்டில் ஒரு மானை கண்டு சீதை பிராட்டியார் ஆசைப்பட்டு அதன் பின்னின் ராவணன் சீதாதேவியை கவர்ந்து செல்லும் பொழுது ஜடாயு எனும் பறவை ராவணனுடன் போரிடும் காட்சியை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் பிரம்மோற்சவ விழாவின் போது ஜடாயு-ராவணன் யுத்தம் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜடாயு-ராவணன் யுத்தம் நிகழ்ச்சியை காண காரைக்கால் மட்டும் இல்லாமல் நாகை, திருவாரூர் மாவட்டங்களிலிருந்தும் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவை முன்னிட்டு காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர்.
அவர்களை காத்து வருகின்ற காட்சியை நாம் இங்கே சொன்னோம். அதை முன்முன்னே நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வானது நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கிறது. அதை பார்ப்பதற்கே உண்மையாகவே நாமெல்லாம் பெருமை பெற்றவர்களாக இருக்கிறோம். ராமன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்பதை எங்கள் ஐயா அவர்கள் இதோ அந்த டார்ச்சர் அரங்கிக்கு டாட்டா சொன்னான். ஆனாலும் அவள் விடுவாரா? உன்னவன் ராமனை மோகித்து மொழி நடந்து சென்று நீ அவளிடத்திலே ஆசை மொழிகளை கூறி அவளை கவர்ந்து வர வேண்டும் என்று ஆணையிட்டது. ஆணையை தலைமையில் ஏற்றுக்கொண்டு அந்த மாரிசன் அழகிய மானாக, புள்ளிமானாக, தங்கமானாக துள்ளி துடித்து ஓடி வருகிற அந்த காட்சியை நம்முடைய வேண்டிக் கொண்டிருக்கிற அந்த வேளையிலே அந்த ராமனுடைய வீட்டு மணவாளியாக இருக்கக்கூடிய அந்த சீதையை கவர்ந்து செல்வதற்காக அந்த மாரிசன் இதோ அழகிய மாரிசனாக மானாக வந்தவன் இதோ மாரிசனாக மாறி காண்பித்துக் கொண்டிருக்கிறான். இந்த நிகழ்ச்சியுடைய வர்ணனையை எங்கள் ஐயா அவர்கள் தொடங்குகிறார்கள். மானாக மாறி வந்த காரணத்தினாலே
எல்லாம் வெளியே கொண்டு வந்து வைத்து தன்னுடைய உடலில் இருக்கிற நரம்புகள் எல்லாம் வீணையாக மாற்றி வீணாகானம் இசைத்து இறைவனிடத்திலே வரத்தை பெற்று தன்னுடைய கைகளிலே அவனுடைய ஈஸ்வரனுடைய வரமாக இதோ சீதையை சென்றிருக்கக்கூடிய அந்த சீதையை இலக்குவனின் பாதுகாப்பிலே இருந்த அந்த சீதையை யாரும் இல்லாத நேரத்திலே அவளை களவாட வந்திருக்கிறாயா, கொண்டு போக வந்திருக்கிறாயா? இதோ நான் இருக்கிறேன், மானிட பகல்கள் முப்பதாக என்று பார்க்காதே, நான் வருவேன், உன்னிடத்திலே சண்டையிடுவேன், என்னிடத்திலே சண்டையிட்டு திராணி இருந்தால் வீழ்த்துவிட்டு என் சீதா பிராட்டியை தூக்கிக் கொண்டு போ என்று எதிரே வந்து அந்த
வளைந்த அழகும் பாய்மரம் போல் விரிந்த சிறகும் தடித்த காலும் ஈட்டியாய் நகமும் தணலாய் கண்ணும் கொண்ட கழுகின் அரசன் ஜடாயு பறவை. அதோ பாருங்கள், யாருமே முன்வரவில்லை, காப்பாற்றவில்லை என்றாலும் யாரோ ஒருவர் என்றாலும் கூட, பறவையாக இருந்தாலும் கூட தாய் சீதையை காப்பாற்ற துடித்து எடுத்து செல்லலாமா பாவச் செயல் என்று பல பல சொன்னான். மூர்க்க ராவணனுக்கு அரக்கனவனுக்கு முற்றிய சினமே மிக கொண்டான். தீர்க்கமான குரலாலே ஜடாயுவை திரும்பி போய் என்று ஆணையிட்டான். ஆனாலும் ஜடாயு தன் உயிருக்கு பயப்படாமல் எப்படியாவது சீதையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேக வேகமாக சென்று அவனிடம் எவ்வளவோ ராவணன் கடத்தி வந்து இப்பொழுது காக்கின்ற அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஜடாயு பறவை அவனை எப்படியாவது ராவணனை மீட்க வேண்டும் என்பதற்காக பக்கத்திலே வந்து பக்கத்திலே வந்து சிறகை விரித்து போரிடுகின்றான். ஆனாலும் ராவணன் விடுவதாக இல்லை. சிவன் கொடுத்த தன்னுடைய அற்புதமான அந்த வாள் சந்திரகாச பரிதாபமாக தன் உயிர் போனாலும் பரவாயில்லை, அங்கே அன்னையை காப்பாற்ற வேண்டும், சீதையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அற்புதமாக போரிட்டானே. அதோ அந்த ஜடாயு கீழே விழுந்து கிடக்கின்றான். இப்பொழுது அங்கே வருகின்ற ராமனும் இலக்குவனும் அதை பார்த்து, ஐயோ இப்படி விழுந்து விட்டீர்களே, என்ன நிகழ்ந்தது என்று
அவர்கள் சொன்னார்கள். இப்பொழுது நம்முடைய ஜடாயு பறவைக்கானது நம்முடைய தீபம் காண்பிக்கப்படுகிறது. ராம இலக்குமணனுக்கு தீபம் காண்பி நம்முடைய ஜடாயு பறவைக்கு மோட்சம் கிடைக்கக்கூடிய அந்த கண்கொள்ளா காட்சியானது காண பார்க்க இருக்கிறோம்.